Ramjan பண்டிகையொட்டி சென்னை பிராட்வேயில் உள்ள டான் பாஸ்கோ பள்ளியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் சிறப்பு தொழுகை நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது நடைபெற்று வரும் சிறப்பு தொழுகையில் எத்தனை பேர் பங்கேற்றிருக்காங்க?
சர்மிளா, இஸ்லாமியர்களின் ஐந்து முக்கிய கடமைகளில் ஒன்றான நோன்பு கடந்த ரமலான் மாதம் முழுவதுமாக கடைபிடிக்கப்பட்டது. நேற்று மாலை இந்த சூழலில் நேற்று மாலை ரமலான் மாதம் முடிவடைந்து செவ்வா சவ்வால் மாதத்திற்கான பிறை தென்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதும் இன்று ramjan பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படும் என தமிழக அரசின் தலைமை ஹாஜி சலாவுதீன் முகமது ஆயூப் தெரிவித்திருந்தார். மேலும் ramjan பண்டிகை கொண்டாடக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் அவர் வாழ்த்துக்களையும் பதிவு செய்திருந்தார். குறிப்பாக கடந்த மாதம் முழுவதுமாக நடைபிடிக்க கடைபிடிக்கப்பட்ட ரமலான் நோன்பானது நேற்று நிறைவடைந்து இன்று தமிழகம் முழுவதும் உற்சாகமாக ramjan பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டு அதன்படி சிறப்பு தொழுகையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது சென்னை பிராட்வேயில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ பள்ளியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த சிறப்பு தொழுகையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு இந்த நோன்பு கடைபிடிப்பதற்கான காரணம் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன, எதற்காக நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சிறப்புரையின் மூலமாக இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை கருத்துக்களை அறிவித்து வருகிறார். மேலும் இந்த டான் பாஸ்கோ பள்ளியை பொறுத்தவரையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் கலந்து கொண்டு இந்த சிறப்பு தொழுகையில் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்று காலை முதலே தமிழகம் முழுவதும் இந்த ramjan பண்டிகையானது உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த டான் பாஸ்கோ பள்ளியில் இந்த சிறப்பு தொழுகையானது நடைபெற்றது. தற்போது இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்புரையாற்றக்கூடிய ஜவாஹிருல்லா இந்த ramjan பண்டிகையை கொண்டாடப்படுவதற்கான காரணம், நோன்பு இருக்கக்கூடிய நன்மைகள் மற்றும் ஏழை எளிய மக்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து அவர்கள் தெரிவித்து வருகிறார். சர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.